மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று.
எங்களுடைய ஏழை மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேணும்.
அதன்படி இந்த ஆண்டு சிறப்பான வாழ்க்கைக்கு சமநிலை என்ற கருப்பொருள்
குடிசையில அஞ்சு பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அரசாங்கம் இதை கண்டுக்கிறதே இல்லை. எங்களுடைய வருமானத்தை அதிகரித்து தருமாறு கேட்டும்
நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் அரசின் திட்டமிட்ட காணி அபகரிப்பு
அஸ்வஸ்ம திட்டம் வந்ததிலிருந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் கணவனை
கடைபிடிக்க வேண்டும். சமூக பிரச்சனைகள் பற்றிய சோசலிச
கொண்டுள்ள தற்போதைய அரசுகள் இன்று வரை எதுவித மாற்றங்களும் பெற்ற நிலையில் குறிப்பாக பெண்கள் எதிர்நோக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட உரிமை மீறல்கள் மற்றும் பொருளாதார சுரண்டல்கள்.
சர்வதேச பெண்கள் தினத்தையொட்டி பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளை இல்லாதொழிப்போம் என்ற தொனிப்பொருளிலே நல்லூர் முன்றலிலிருந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் ஒன்று கூடி, அதாவது வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டு சார்பாக ஆயிரக்கணக்கான பெண்கள் ஒன்று கூடி ஒரு நடைபவனியை மேற்கொண்டனர். இதில் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த நடைபவனியானது நல்லூரிலே ஆரம்பித்து சங்கிலியன் பூங்காவிலே நிறைவு பெற்றது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்படுவது மனித உரிமை மற்றும் மனிதாபிமான செயற்பாட்டின் பயங்கரவாதமாக பயங்கரவாத இன்றும் தமிழ் பெண்களுக்கு சிங்கள மொழியில் அனுப்பப்படுகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு உண்மையை கண்டறியவும் நீதியை பெற்றுக் கொள்ளவுமான பொறிமுறைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். போரினால் பாதிப்பட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் செங்கொண்டுகளுடன் வாழ்கின்றனர். இவர்களுக்கான இழப்பீடுகள் வழங்கப்பட வேண்டும்.
காவல்துறையினர் பெண்கள் எதேச்சதிகாரமாகவும் கைது செய்து தடுத்து வைப்பதும் இரவு நேரங்களில் தேடுதலுக்கும் விசாரணைக்கும் வீடுகள் செல்வதும் நிறுத்தப்பட வேண்டும். அரச அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்படும் பாலியல் லஞ்சங்கள், சுரண்டல்களை நிறுத்த உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் அரசின் திட்டமிட்ட காணி அபகரிப்பு காரணமாக பெண்களும் சிறுவர்களும் இன்று வரையில் அகதி வாழ்க்கையை வாழ்கின்றனர். அரச திணைக்களங்களான வன இலாகா, தொல்பொருள் திணைக்களம் ஆகியவற்றினால்
பார்த்தீங்கன்னா மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துறதுல தேயிலை கொழுந்து பறிக்கிற மாதிரி ஒரு பெண் மாதிரி தான் பாருங்க.
கொடிகளை உயர்த்திய வண்ணம் அனைவரும் சிறிது இடைவெளி விட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சர்வதேச மகளிர் தினம் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் என்று நினைவு கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அனைவரையும் குடையினை சற்று மடக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். பிரதிநிதித்துவப்படுத்தி இன்றைய தினம் இந்த பொது சுடரை அனைத்து பெண்களும் ஏற்றுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதலையும் இல்லாது ஒழிப்போம் என்கின்ற தொனிப்பொருளில் இன்றைய தினம் இந்த சுடர் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தினத்துக்கு ஐக்கிய நாடுகள் மகளிர் அமைப்பு ஒரு கருப்பொருளை முன்மொழி முன்மொழிகிறது. அதன்படி இந்த ஆண்டு சிறப்பான வாழ்க்கைக்கு சமநிலை என்ற கருப்பொருள் முன்மொழியப்பட்டுள்ளது என்று வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் நிர்வகிக்கப்படுகின்ற எட்டு மாவட்டங்களினுடைய பெண் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களால் இந்த தீச்சுடர் ஏற்றப்படுகின்றது. இந்த நாளில் பெண்கள் மீதான மரியாதை, அவர்களுடைய உரிமைகள், அவர்களுடைய சாதனைகள், பாலின சமத்துவம் மற்றும் பெண்கள் அதிகாரம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக மக்கள் அனுஷ்டிக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து டென்மார்க் நாட்டின் தலைநகர் கொப்பன்ஹேகனில் நடைபெற்ற சர்வதேச சோசலிஸ்ட் பெண்கள் மாநாடு மகளிர் தினம் கொண்டாடப்படுவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியது. அனைத்து தேசிய இனங்களையும் சார்ந்த சோசலிஸ்ட் பெண்கள் ஒரு தனிச்சிறப்புள்ள இனமாக மகளிர் தினத்தை கடைபிடிக்க வேண்டும். சமூக பிரச்சனைகள் பற்றிய சோசலிச கண்ணோட்டத்துடன் பெண்கள் பிரச்சனைகள் அனைத்துடனும் வாக்குரிமை கோரிக்கையை இணைக்கும் விதமாகவே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன் வழியாக குறுகிய வேலை நேரம், சிறந்த ஊதியம் மற்றும் வாக்களிக்கும் உரிமை ஆகியவற்றை கோரி அணிவகுத்து சென்ற போது அதன் விதைகள் வேரூன்றப்பட்டன. ஒரு வருடம் கழித்து அமெரிக்காவின் சோசலிச கட்சி முதல் தேசிய மகளிர் தினத்தை அனுபவித்தது. அந்த வகையில் இன்றைய சர்வதேச மகளிர் தினம் அனுஷ்டிக்கின்றோம் என்றால் அதற்கு பல்வேறுபட்ட பின்னணி விளைவுகளும் காரணங்களுமே அமைகின்றன.
இந்த நாளை சர்வதேச மயமாக்க வேண்டும் என்ற எண்ணம் கம்யூனிஸ்ட் ஆர்வம் மற்றும் பெண்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் குரலான ஜென்சின் என்ற பெண்ணிடமிருந்துதான் வந்தது. ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய மனித உரிமை, பெண்கள் உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அனைத்து பெண்களுமே போராட்டங்களிலும் அவர்களுடைய ஈடுபாட்டை மேம்படுத்தும் விதமாகவே இன்று சர்வதேச மகளிர் தினம் சர்வதேச நாடுகளினால் அங்கீகரிக்கப்பட்டு இன்று இலங்கையிலும் நாங்கள் இதை நினைவு கூறுகின்றோம்.
பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதல்களையும் முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தி இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் பெண்களாகிய நாம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தோம். அதன் அடிப்படையில் அடிப்படையிலான பத்து பிரதான கோரிக்கையை இன்று முன்வைக்கின்றோம். குறிப்பாக பெண்கள் எதிர்நோக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட உரிமை மீறல்கள் மற்றும் பொருளாதார சுரண்டல்கள் இடம்பெற்று வருவதை வெளிக்கொண்டு வருவதே இந்நிகழ்வின் நோக்கமாகும். எனவே இலங்கை அரசானது மேற்படி விடயங்களை கவனத்தில் கொண்டு பெண்களுக்கு நீதியையும் நிம்மதியான வாழ்வையும் உருவாக்க வேண்டும் என இந்நிகழ்வில் கோரிக்கையை முன்வைத்து எனது இந்த உரையினை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி.
கிழக்கு மாகாண பெண்கள் கூட்டின் பகிரங்க வேண்டுகோள். பெண்கள் மீதான பன்முகப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதலையும் முடிவுறுத்துக. பதினொன்று பங்குனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இன்றைய தினம் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் பெண்களான நாம் சர்வதேச பெண்கள் தினத்தை ஒட்டிய எமது கோரிக்கையை இலங்கை அரசுக்கு பகிரங்கமாக முன்வைக்க யாழ்ப்பாண நகரில் ஒன்று கூடியுள்ளோம். கட்டமைப்பு சார் மாற்றத்தை ஏற்படுத்தி ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதை அடிப்படை நோக்கமாக கொண்டுள்ள தற்போதைய அரசுகள் இன்று வரை எதுவித மாற்றங்களும் பெற்ற நிலையில் அரச பொறிமுறை இயங்கி வருவதை வெளிக்கொள்வதும் எமது நோக்கமாகும்.
இன்றைய தினம் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் கொட்டும் மழையிலும் பாராமல் இன்று சர்வதேச மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் இன்று வடக்கு கிழக்கில் அதி உச்சமாக பெண்கள் எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதே அதனுடைய மகத்துவமாகும். இன்றைய தினம் சர்வதேச மகளிர் தினத்துக்காக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எட்டு மாவட்டங்களில் இருந்து இவ்வளவு அணிதிரண்டு வந்திருக்கின்ற பெண்கள் அனைவருக்குமே இந்த சர்வதேச மகளிர் தினம் அர்ப்ப- அர்ப்பணிக்கப்படுகின்றது. மாதர்த்தம் இழிவு செய்யும் மடமையை ஒழித்திடுவோம் என்கின்ற பாரதியாரினுடைய கருத்து இன்றும் கூட சர்வதேச ரீதியிலும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பெண்கள் மத்தியிலும் பேணப்பட்டு வருகின்றது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்கின்ற வாசகங்கள் அடங்கி இருக்கின்றதே தவிர இன்றும் பெண்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் போராட்டங்களுக்கும் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சர்வதேச மகளிர் தினத்திலும் கூட ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான ஒரு தினத்திலும் கூட இன்றும் வடக்கு கிழக்கு பெண்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலேயே இன்றும் கூட அடக்குமுறைகள் அற்ற பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்திடமிருந்து நாங்கள் நீதியை கோரிய இந்த மகளிர் தினத்தை அனுஷ்டிக்கின்றோம் என்கிறதை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். அந்த வகையில் இறுதியாக சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சர்வதேச ரீதியிலும் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் முன்மொழியப்படுகின்ற இந்த பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதே வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
இன்றைய தினம் இந்நிகழ் நிகழ்விற்கு எவ்வித தடைகளும் இல்லாமல் நல்ல சாதகமான நிலைமையினை ஏற்படுத்தி தந்த இறைவனுக்கு முதற்கண் நன்றியை கூறிக்கொண்டு.
நிகழ்விற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அம்பாறை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறோம். பெண்கள் வலையமைப்பின் குழு தலைவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். எனது வாழ்வாதாரமே தேயிலை கொழுந்து பறிக்கிறது தான். தேயிலை கொழுந்து பறித்து நான் எனது கணவனுக்கு கூட உடம்பு முடியாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்களுக்கு எந்தவித வசதிகள் இல்லை. குடிசையில அஞ்சு பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அரசாங்கம் இதை கண்டுக்கிறதே இல்லை. எங்களுடைய வருமானத்தை அதிகரித்து தருமாறு கேட்டும் அவங்க இதுவரைக்கும் எந்த ஒரு வருமானத்தையும் உயர்த்தி தாரார்கள் இல்லை. எங்களுக்கு சுகாதார வசதிகள் கூட இல்லை, கல்வி வசதிகள் இல்லை. பாடசாலைக்கு போற குழந்தைகளை வச்சுட்டு நாங்க பாடசாலைக்கோ அல்லது பிரத்திய வகுப்புகளுக்கு கூட எங்களுக்கு அனுப்ப முடியாத நிலை. போக்குவரத்து சரியான மோசமான நிலையில இருக்கு. அனர்த்தங்களால நிறைய பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாங்க. இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் எங்களுக்கு செயற்படுத்தி தர வேண்டும் இந்த அரசாங்கம். எங்களோட வருமானத்தை, எங்களோட தொழிலை முன்னேற்றுவதற்கு எங்களுடைய வருமானத்தை மேலும் பெருக்கி தர வேண்டும் என்ற எங்களுடைய ஆசை. எங்களுடைய சுகாதார வசதிகள் மற்றும் போக்குவரத்துகள் அல்லது கல்வி வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என்று வினயமாக நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அம்பாறை மாவட்டத்தில் அம்பாறை மாவட்டத்தில் ஆலையடிவேம்பு பிரதேசத்திலிருந்து வருகை தந்துள்ளோம். எங்கள் கிராமங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் கணவனை இழந்த பெண்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் நிச்சயமாக எங்களுக்கு நீதி பெற்று தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேசத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் இந்த மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக நல்லூர் கோயில் ஆரம்பித்து சங்கிலி சங்கிலி முகாமுக்கு அழைக்கப்பட்டு எங்களுக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய பிரதேசத்தில் காணிகளை அரசினர்கள் வன்முறை உள்வாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஏழை மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும். எங்களுடைய ஏழை மக்களுடைய பெண்கள் வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும். எங்களுடைய ஏழை மக்களுடைய காணிகள் எல்லாம் அவர்கள் விவசாயம் செய்வதற்காக அனுமதி அளிக்க வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவருக்கும் எங்களுக்கு இந்த அரசியலை கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு உதவி வழங்க வேண்டும். அஸ்வஸ்ன என்ற ஒரு இதை பாதிக்கப்பட்ட இதுகளுக்கு குறிப்பிட்டாக்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கல. இந்த அரசு இதை மேல்மேலும் வழங்குகிறோம். எங்களுடைய இந்த அஸ்வஸ் இதை எங்களுடைய இந்த வறுமை கொண்ட பெண்களுக்கு அடைய வேண்டும் என்று மென்மேலும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது கணவனை இழந்தது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உண்மையாக கிடைக்கவில்லை. அஸ்ம சும்மரிக்கிறார்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமான நிலையிலே அங்கு நடக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அஸ்வஸ்னை பணத்தை கொடுப்பவர்கள் கொடுத்து அந்த பிச்சை நிவாரணம் வழங்கணும். எங்களுடைய கணவர் இந்த பெண்களுக்கு நல்ல ஒரு மேன்மேல் தங்கியோட உதவி செய்ததுக்கு நாங்கள் இந்த அரசு கிட்ட திருக்கோயில் பிரதேசம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்னன்னு சொன்னால் நாங்க சொல்ல போற விடயம், அரசு இதை இந்த கருத்தில் கொண்டு இந்த உதவியை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று அரசிடம் விடுக்கின் விடுத்த வேண்டுகோள் வைக்கின்றேன். அரசினால் அஸ்வஸ்ம திட்டம் வந்து சமுர்த்தி வந்து சமுர்த்தி வந்து அனைவருக்கும் கிடைத்திருந்தது. அது ஏழை பணம் என்று சொல்லவில்லை, வறுமையில் வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சமுர்த்தி கிடைத்தது. ஆனால் இந்த அஸ்வஸ்ம திட்டம் வந்ததிலிருந்து கணவனோடு அந்த ஆண் குழந்தை இரண்டு தொழில் செய்யற பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு அஸ்வஸ்ம இந்த திட்டம் கொடுத்திருக்கின்றாங்க. கணவனை இழந்து பெண் தலைமைத்துவம் தாங்கும் குடும்பங்களுக்கு அஸ்வஸ்ம கிடைக்கவில்லை. எனவே அரசினால் இந்த அஸ்வஸ்ம திட்டத்தை மீண்டும் ஒரு முறை மீளாய்வு செய்து இந்த அஸ்வஸ்மைக்கு பொருத்தமான பொருத்தமான நபருக்கு வழங்குமாறு அரசினை மிகவும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வேன்.